ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாருக்கு ஜாதக ரீதியாக இரண்டு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஆணுடைய ஜாதகம். இவருக்கு வந்து இப்போ டைவர்ஸ் ஆயிருச்சு. பாரம்பரிய முறையிலையும் கேபி முறையிலையும் பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும் எதனால் இவருக்கு டைவர்ஸ் ஆச்சு, இரண்டாவது திருமணம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். இப்போ பார்க்கலாம். ஜாதகர் பிறந்த டேட்டு பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து பிறந்திருக்கிறார். டைம் வந்து எட்டு மணி முப்பத்தாறு நிமிஷம் ஏஎம் மதுரையில் வந்து பிறந்திருக்கிறார். இது வந்து ஒரு ஆணுடைய ஜாதகம். ராசி வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி, நட்சத்திரம் வந்து பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வந்து பிறந்திருக்கிறார். லக்னம் வந்து மீன லக்னம். சரி, இப்போ நம்ம திருமண விஷயம் அப்படிங்கிறதுனால நேராக ஏழாம் பாவத்தை வந்து பார்க்கணும். ஏழாம் பாவத்துக்கு ஏதாவது பாவகிரகங்களுடைய தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் பாவத்தை ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதா அப்படிங்கிறது முதல் ஸ்டெப்பு. பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து தன்னுடைய பகை கிரகமான செவ்வாயோட கூடி தன்னுடைய பத்தாம் பார்வையாக வந்து இந்த ஏழாம் வீட்டை வந்து பார்க்குறார். ஏழாம் வீட்டை வந்து சனி பகவான் பார்க்கறது வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு கிடையாது. எந்த ஒரு சுபகிரகங்களுடைய பார்வையும் இல்லாமல் சனி பகவான் வந்து ஏழாம் வீட்டை பார்க்கறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதி அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புதன். அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா மகர ராசியில் இருக்கிறார். லக்னத்துக்கு பதினொன்றாம் வீட்டில் வந்து இருக்கிறார். பாரம்பரிய ஜோதிட முறையில் வந்து ஒரு விதி உண்டு. ஏழாம் அதிபதி வந்து பதினொன்றாம் இடத்துக்கு போகிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து உண்டு. ஆனால் அது மட்டும் பத்தாது. ஏழாம் அதிபதி வந்து பதினொன்றாம் வீட்டுக்கு போனாலுமே அங்கே வந்து பாவகிரகம்னு சொல்லக்கூடிய ராகுவோட கூடிட்டார். ரொம்ப ஒரு நெருங்கின பாகையில் வந்து இருக்கிறார். புதனுடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் வந்து கட்டாயம் வந்து இந்த ராகு வந்து பாதிப்பார். அப்படிங்கும்போது திருமண வாழ்க்கையில் வந்து கட்டாயம் வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஆண்களுக்கு கலஸ்தரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, ராசிக்கு பதினொன்றாம் வீட்டுக்குள்ளே இருந்தாலுமே பாவக ரீதியாக வந்து அவர் பத்தாம் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறார். ஜீரோ பாகையில் இருக்கிறார். ஜீரோ பாகையில் எந்த ஒரு கிரகம் இருக்கிறது வந்து கொஞ்சம் வலுவில்லாத ஒரு அமைப்பு தான். அவர் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து இருக்கிறார். அந்த சூரியன் வந்து லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்குள்ளே போயிட்டார். சூரியன் வந்து பன்னிரெண்டாம் வீட்டுக்குள்ளே மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். மீன லக்னத்துக்கு வந்து சூரியன் வந்து கடும் பாவி, ஆறாம் அதிபதி. அவர் போய் பன்னிரெண்டில் மறைஞ்சு இருக்கக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரத்தை இந்த சுக்கிரன் வந்து வாங்கிட்டார். அப்படிங்கும்போது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். அதாவது ஏழாம் வீடும் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது, ஏழாம் அதிபதியும் வந்து புதன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார். கலஸ்தரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனும் வந்து பாதிப்படைஞ்சிருக்கிறார்.
செவ்வாய் திசை வந்து நடக்குது. திசாநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து இந்த லக்னத்துக்கு வந்து தனாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடியவர். பத்தாம் இடத்துல நல்லா பலமாக தான் இருக்கிறார். ஆனால் அவர் போய் சனி கூட போய் கூடிட்டார். அதாவது திசாபுத்திகள் சரியில்லைனாலே வந்து குடும்பத்தில் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்துடும். அதன் அடிப்படையில் செவ்வாய் சனி சேர்க்கையானதை வந்து வீட்டுக்குள்ளே தேவையில்லாமல் ஒருத்தர் மேலே ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஈகோவை வந்து அதிகமாக வந்து கொண்டு வந்துடும். சரி, அதுக்கப்புறம் வந்து கடைசியாக வந்து கேபி சிஸ்டத்தின் மூலிமா வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்துக்கு வந்து ராகு வந்து உபநட்சத்திரமாக வர்றார். ஏழாம் பாவத்துக்கு உபநட்சத்திரமாக வந்திருக்கிறார். ஒன்பதாம் பாவத்துக்கு உபநட்சத்திரமாக வந்திருக்கிறார். பன்னிரெண்டாம் பாவத்துக்கும் வந்து உபநட்சத்திரமாக வந்திருக்கிறார். ஏழாம் பாவத்துக்கும் பன்னிரெண்டாம் பாவத்துக்கும் ஒரே கிரகம் வந்து உபநட்சத்திரமாக வந்து வரக்கூடாது. அப்படி ராகு வந்து அவர் ஒன்பதாம் பாவத்துக்கும் வந்து உபநட்சத்திரமாக வந்திருக்கிறது இரண்டாவது திருமணத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. இந்த ராகுடைய நட்சத்திரத்திலேயோ உபநட்சத்திரத்திலேயோ ஏதாவது கிரகம் இருந்ததுன்னா கட்டாயம் பிரிவினை கொடுக்கும். அதன் அடிப்படையில் இங்கே பார்த்தீங்கன்னா மூணாம் பாவத்துக்கும் ஆறாம் பாவத்துக்கும் குரு பகவான் வந்து உபநட்சத்திரமாக வந்து வலுத்து தன்னுடைய நட்சத்திரமான ராகுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்படிங்கும்போது இந்த ஏழாம் பாவம் ஒன்பதாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவத்தை வந்து அவர் இயக்குவார். அப்படிங்கும்போது திருமணத்தில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் கருத்து வேறுபாடுகள் வந்து பிரிவினைக்குண்டான ஒரு அமைப்பு, ரெண்டாவது திருமணத்துக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இந்த ஜாதகத்தில் கட்டாயம் இருக்குது அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம முழுமையாக ஆய்வு பண்ணணும் அப்படின்னா ராசி கட்டத்தில் அந்த கிரகங்கள் வந்து எப்படி இருக்குது, யாருடைய நட்சத்திரத்தில் இருக்குது, கேபி சிஸ்டத்தில் வந்து அவர் கொடுப்பனை எப்படி இருக்குது. ஏன்னா இவர் வந்து ஏழாம் வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வந்து உபநட்சத்திரமாக வரும்போதே அங்கே வந்து திருமணம் வந்து பாதிச்சிருச்சு, கொடுப்பனையே வந்து வீக்கு. இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் ரெண்டு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் பொருத்தம் பார்க்கும்போது நல்லா பார்த்து கவனமாக வந்து பொருத்தம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி நண்பர்களே, மீண்டும் வேறொரு ஆய்வு ஜாதகத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.